பதினேழு லட்சம்டா, பதினேழு லட்சம்டா.
என்ன பாக்குது?
என்ன இது? பதினேழு லட்சம் இதுல அடங்கில்லம்மா, இதுல அடங்கிக்குது.
ஓஹோ, நீ பையன் போடவா போகுதுன்னு பார்த்தோம்.
ஆ மானாரியப்பா பார்த்தா கருப்பாயிச்சிடுவேன், கருப்பாயிச்சிடுவேன். இன்னவ விஷயம் தெரியாத கிட்ட வந்து பேசிக்கிறேன்.
அமாவாசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கவி கவி எடுத்துருவேன் நானு.
போடா
தம்பி ஹார்லிக்ஸ் சாப்பிட்றேன், இன்னும் வள
நீ சாப்பிட்டு
ஊசி சசிகலா பயனஜி.
சசிகலா
நீ பேர நீ போடா போடா.
யார் பேர் எடுக்கணும்? ஏய் போதும் போடா. பார்த்தா கருப்பாயிச்சிடுவேன், கருப்பாயிச்சிடுவேன்.
எந்த கட்சிடா?
ஏய் தம்பி துபாகரே போடா.
பார்த்தா உம்மான்ற.
என்னப்பா ஊரே மச்சானு கொல்ல கொல்ல விட்டு உக்காந்துக்கிறாங்க. மாணவரி நீ ஆடி தேத்திர பை தூக்கின்னு வந்தா ஆறவா அப்படி எவனா போய் ஆடுறா?
டேய் அவனை கேட்டா போய் என்ன
என்ன எவன போய் கேளையா? தமிழ்நாட்டு எவனோ பீடி குச்சி பையனு போட்டு வச்சுக்கிறான்.
யாரு
மாணவரியா போயிட்டு கிடக்குப்பா. பை பத்திச்சுனா என்னடா?
தூங்குன காப்பு தானே செய்வான் எல்லாம்.
பார்த்தா பதினேழு லட்சம்டா, பதினேழு லட்சம்டா.
இதுவாடா
என்ன பாக்குது?
என்ன இதுவா?
இந்த பையடா
இதுல என்ன பாக்குது?
ஏய் ஏய்
பதினேழு
இந்த பையன் பதினேழு லட்சம்.
பை கிஷ்டான் பாருமா.
ஏடா இதுவாடா?
ஆரம்பத்துல வந்து அஞ்சு லட்சம் வச்சு சொல்லி கொடுத்தாரு.
ஆ
இதுல என்னது மாட்டு மருந்து போடுற மாதிரி பையன் எடுத்துக்கோ.
பதினேழு லட்சம் இதுல அடங்கில்லம்மா, இதுல அடங்கிக்குது.
ஓஹோ, நீ பையன் போடவா போகுதுன்னு பார்த்தோம்.
ஆ மானாரியப்பா. ஏய் என்னதா இருக்கட்டா?
ஏய், எங்க வீடுடா இது? எங்க குடிசை, எங்க வீட்டான நாங்க ஆடுறோம் பாடுறோம் சண்டை போடுறோம், எதனா நடக்குது. உனக்கு என்ன ஏன வர
இன்னவ விஷயம் தெரியாத கிட்ட வந்து பேசிக்கிறேன்.
அமாவாசை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கவி கவி எடுத்துருவேன் நானு.
கரண்ட் வந்துருவா.
யாரு?
ஏய் போடா.
ஏய் என்னடா என்னடா கை வாங்குற? டேய் என்னம்மா சுமாரு மணி?
என்னடா என்னடா?
ஏய் போடா போடா.
ஆ யாரு?
என்ன கடிப்புன்ற? யாரு கடிப்ப? போடா.
தம்பி ஹார்லிக்ஸ் சாப்பிட்றேன், இன்னும் வள
நீ சாப்பிட்டு நீ சாப்பிட்டு டேய்
ஊசி சசிகலா பயனஜி.
சசிகலா
நீ பேர நீ போடா போடா.
யார் பேர் எடுக்கணும்? ஏய் போதும் போடா.
ஏய் போடா தெரியும்.
உன்ன உனக்கு நேரத்தை உள்ள தானே வரணும்.
ஏன்னு தெரியாத வரானுங்க போறானுங்க.
வாடா டே தம்பி, டே சகரா.
டேய் நீ பேர் என்ன சொல்ற? டேய் போடா. பேர் சொல்லுதான் புள்ள. என்னடா என்ன வெடிகால அடிச்சு போறாங்களே?
என்ன ஏய், என் வீடு நான் பேசுவேன், உன் வீட்டாண்ட நீ பேசு. என்ன நடக்குது என்
ஊடா.
இத பாருடா, சண்டைக்குனே வரீங்கடா, வேணாம்.
வீடு இந்த? ஏய், என் வீடு, என் வீட்டை நான் தட்டுல அடிப்பேன். எங்கனாச்சும் உன் வீட்டாண்ட வந்தேனா என் வீட்டாண்ட நான் பேசுறேன், நீ போ.
டேய் டேய் எது ஊடு?
இது என் வீடு, அது உன் வீடு.
இதுவா? அப்படியா?
ஆமா போ.
இது இதுதான் உங்க வீடு.
ஆமா
நாளைக்கு ஐயங்கோல போறாதான் எங்க வீடு.
பரவாயில்ல, பார்த்துடலாம்.
ஆமா
போடா.
I am back sir.
I am friend sir.
French
வந்து டபுள் வெட்டிட்டா.
சங்கி மங்கி அடாங்கோ.
அடங்கோ.
ஏந்திரு. அடிப்புன்னு தெரிஞ்சு தான் வீந்துட்டேன் நான்.
ஆனா ஒரு அடி.
நம்மளால உடம்பு சரியில்லை.
சும்மா சின்னுக்கிறேன் பப்புனாட்டுக்காரனா அடிக்க சொல்லி குத்துக்கிறான், நான் அவார்டு உனக்கு.
ஏய் என் வயிறு எரியுதுடா.
வயிறு ஏறிதான் என்ன பண்ண சொல்றான்?
ரவா சாப்பிட கூடாதுடா. அதுதான் கூல் ட்ரிங்க்ஸ் போட்டு சாப்பிடணும்.
என்னாச்சா?
ரவா சாப்பிட்டா பின்ன வயிறு தான் ஏரியா.
ஏய் குடிகார கம்ப்ளீட்.
யாரு?
குடி குடி கிடைக்கும், குடிப்பழக்கம் உடல் அடுத்து கிடைக்கும்.
ஆமா, அப்புறம்
தப்பு
குடிக்காத.
அப்புறம் ஏன் பிளாக்ல வாங்கி வந்து வச்சுக்கிறியா?
தப்பு.
யாரு
நீ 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 சொல்றதுலாம் தப்பு. அது என்ன குடிய குடிய கெடுக்கும் என்ன சொன்ன?
கம்முனிடுறா டேய், கம்முனிடுறா. ஆ, குடி பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
குடிப்பழக்கம் உடல் நலத்தை கிடைக்கும்
அது அந்த காலம்.
ஆ,
இப்பெல்லாம் குடிய குடிய கெடுக்கும்,
கிடைக்கும்.
ஆமா, அது எப்படா
சன் டிவி குடும்பத்தையா கெடுக்கும்.
எப்படி
கெடுக்கும்?
ஆமாங்க.
எப்படி விளக்கம்?
ஆ,
இப்ப பால் எடுத்துமே குழந்தை காசுலான்னு சொல்லிட்டு அடுப்பு மேல வச்சுட்டு வந்துருவோம்.
வைப்பாங்க.
டிவி ஆன் பண்ணிட்டு சன் டிவி ஓடி கொடுக்கும்.
அந்நேரத்துக்கு நாடகம் போட்டுருவாங்க, சீரியல் போட்டுருவாங்க.
ஐயோ என்னடி தூக்க மாட்டி போட்டா கேஸ் மழை வந்துச்சு. பால் பொங்கி மொத்தம் கேஸ் வழியாக போகும். சோறு வைக்க சோறு எடுத்துமே என்ன பண்றோம், குணால பாய்ச்சி போட்டு வச்சிருவாங்க.
அது மொத்த மொத்தம் ஆயிடும்.
ஆ
அந்நேரத்துக்கு கண்ணுக்கு சீரியல் போவோம்.
ஆ
ஆ
அந்நேரத்துக்கு ஐயோ கண்ணுக்கு நடி கலெக்டர் ஆயிட்டா அப்படின்ட்டு அங்க போவான். சோறு போல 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 போலான்னு போடும். அதுக்கு தான் சொல்றது சன் டிவி குடும்பத்தையே கெடுக்கும்.
குடி குடி கிடைக்கும். நன்றி.
தலா அல்லாட்ட ஆறுமுக தலா நானு
ஏய் என் நாட்டு மன்னன்.
ஆ, அதானே.
என்னை பார்த்து இழிவா பேசிட்டேன்டா.
ஆ
யா யா யா
இதுக்கப்புறம் ஏன்னா இருக்கணும், ஏன் இருக்கணும்?
ஆஹா,
மாட்டிக்கணும்டா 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 எப்படியோ மாட்டி.
மாட்டிக்கினாயா?
ஏய்
இனிமேற்கொண்டு
இந்த மன்னர்கள் மாறக்கூடாது முடிவெடுத்து விட்டோம்.
ஆமாங்க.
ஆனால் ஒன்று
இப்ப சொல்லு, என் மொண்டாட்டி தாலி ஏறணும்,
ஆ,
அரகணம் கொளுத்தணும்,
என் வீட்டை கொளுத்தணும், எவன் கண்ணு குருடாகணும், எவன் காலை உடைக்கணும், எவன் பூ
குடிட்டாகணும், உடைக்கணும். ஏய்
எவ பண்ணாடி தாலி அறக்கணும்னு சொல்லு.
பேச்சு வார்த்தையில வந்து இதுதான் பேச்சு வார்த்தையில சொல்லு.
ஆ
நீ சொல்லு கம்பீரமா.
ஏய் இருந்தாலும் இன்று என்ன விளக்கு?
நீ எனக்கு என்ன கிழமை?
என்னங்க
இன்று என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை
டேய்
இதுதான் கூல்ட்ரிங்க் சாப்பிடாதனால
அவனுக்கு கறி கடை மேலேயே ஞாபகம் இருக்குதுடா. போய் போய் உரிச்சு அவனும் இப்போ அவன்.
ஏய் அது கிடையாதுடா.
ஆ ஆமா,
இன்றா வெள்ளிக்கிழமை.
ஆமா
வெள்ளிக்கிழமை தோறும்
ஆ,
அத பார்த்தாயா ஒரு காட்டு மாரியம்மன் கோயில் தெரிகிறது.
காட்டு மாரியம்மன் ஆலயம்.
அம்மன் கோவிலுக்கு போக வேண்டும்.
ஏன் அம்மனை வணங்குறதுக்கா?
ஏன்டா கொழுப்பு
ஏன்னா
சும்மா இருக்கிற செடி நம்ம வணங்கிற வேற கல்லு கல்லுக்கு பால் தர ஊத்துனா
ஏன்
கருணை கிடைக்குமா? ஒரு காலமும் கிடைக்காது.
கிடைக்காது. ஆ ஆ,
கல்ல வணங்குறதை விட
கடவுளா நினைக்கிற மனுஷனை வாழுங்க,
அதனால பின்ன அம்மனை வணங்க போவாது ஏன் போற?
தப்பே கிடையாது.
ஆ, ஆமா,
டேய் இன்று வெள்ளிக்கிழமை
பெண்கள் கூட்டம் அதிகமா வருவாங்க.
அங்கேயும் போய் லக்காடி தொழில் எடுக்கிறான்டா.
என்னத்துக்கு
ஆ சொல்லு.
பெண்கள் கூட்டம் அதிகமா வருவாங்க.
ஆ ஆ,
ஆகையால
எனக்கு ஏற்ற பெண்ணை பார்த்து இருவர் சம்மந்தப்பட்டால்
அடடா. ஆ சூக்கம்.
அவளுக்கு எனக்கு சொகம்,
நான் விருப்பப்பட்டு அவள் கஷ்டப்பட்டாங்க, அவள் பிணம்.
ஆ சூப்பரு.
அப்படி இல்லை என்றால்
ஆ குணம்.
இதுவே எனது பூர்வீக குணம்.
ம் டேய் ஆகையால போக வேண்டாம், பெண்ணை பார்க்க வேண்டாம்.
ஆ வாவ். ஆ பார்க்க வேண்டும்.
ஆனால் ஒன்றுடா, இன்ற வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு பெண்ணை
என்னங்க? ஆ
வரா வரா
அம்மன் ஆலயத்துக்கு வரா. ஆ வணங்குறா.
அம்மனை வணங்குறா, என்னை பார்த்து சிரிக்கிறாளோ?
நீ லூசு தெரிஞ்சு போச்சா?
டேய் லூசா மண்டலா பைத்தியக்காரனோ கேனையோ சிரிக்கிறாளா இல்லையா? என்ன ஓய் பாண்டு பூசினா இல்லையா?
பாயிண்ட் பிடிச்சிட்டான், பாயிண்ட் பிடிச்சாங்க.
பாயிண்ட் பாயிண்ட்
ஆ
இதுக்கு தான் ஓய் உன்னை நாங்க வச்சுக்கிறேன்னு.
இல்ல சொன்ன தப்பு இல்ல. கேனியா நானு?
இல்லைங்க, அவர் பேச்சு வரல வரும். அவன்
டேய்
ஆ
தப்பா நினைச்சு கூடாது.
அவன் என்ன பார்த்து சிரிக்கிறா, பதிலுக்கு நானும் சிரிக்கிறேன்.
ஆ, ஆமா,
ஆனா கிட்ட போனாக்கா
மாயமா ஆ ஆச்சாரியில கொத்துறாரு.
சிரிக்கிறாள் கிட்ட மாயமா மந்திரலா என்னடா ஆச்சாரி ஆகுது, சீ ஆச்சரியமாகுது.
ஆச்சரியமாக்குது. டேய்,
நான் தனியா போதுன்னு ஏமாத்துறா.
ஆமா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை,
இப்ப நம்ம மூணு பேரை போறோம்.
நாளை சனிக்கிழமை,
ஆமா,
நாளானிக்கு மறுநாள் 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 வாங்கி போய் தூங்க போறா போல.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை.
அதுக்கு மேல கிழமையே கிடையாது.
அடுத்த வருஷத்துக்கு லீஸ் கூட்டுக்கிறேன், இந்த பக்கமே அடிக்கலாம்.
வச்சிருவோம் அப்படியே.
டேய்,
இருபத்தி நாலு பேர்ல இந்த பக்கம்,
ஆமா
இந்த பக்கம் இருபத்தி அஞ்சுக்கு இந்த பக்கம்.
இருபத்தஞ்சு இந்த பக்கம்.
ஆமா.
ஆமா,
டேய்,
நான் தனியா போக என்ன ஏமாத்துறா.
ஏமாத்திட்டு போறா.
ஆகையால
இப்ப மூணு பேரை போடுறோம்.
போய் அமுக்கிற மாதிரி அமுக்கிறா அமகரா.
ஓ அமகர மாதிரி அவளை அமகரம்.
போறா போடு.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதி பரா சக்தி அம்மா, சக்தி ஒன்று சமய பதினாறா திகழ்ந்து வரக்கூடிய எத்தனையோ நாமதேயங்கள், எத்தனையோ அவதாரங்கள், எத்தனையோ அரக்கர்களை அழிக்க பிறந்தவளே அம்மா, இந்த உலகத்தில் முதல் முதலாக தோன்றியவளே ஓம் பராசக்தி தாயே அம்மா. மாதமும் மாறிப்பட வேண்டும். மக்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் பெற்று எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்திருக்க வேண்டும் தாயே அம்மா. நமது கிராமத்தில் பிறந்த ஆணாக பிறந்தவர்களும் பெண்ணாக பிறந்தவர்களும் நம்மை அறியாமல் எத்தனையோ பாவங்கள் செய்திருப்போம். அத்தனை பாவங்களும் இன்றோடு நம்மை விட்டு அகல வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோட மாங்கல்ய பாக்கியத்தோட தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்று அம்மனை மனதார நினைத்து அம்மனுக்கு மடிக்கணக்கு செலுத்தி விபூதி வாங்கிட்டு போங்க தாய். எல்லாம் எழுதுவாங்கம்மா, போட்டு வச்சுட்டு போங்க தாய். கோவிந்தா
இந்த இனிவெளியிலே ரத்தங்களை சேர்ந்த லோக திருவாளர் ஐயா லோக அவர்கள் இங்கே எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் இருநூறு வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கோவிந்தா
மஞ்சளிலே நீராடி
தாயே. ஓம்
குங்குமத்தால் பொட்டியிட்டு
அம்மா எல்லாம் வாங்க, போட்டு வச்சுட்டு போங்க தாயே.
பூவாட காரியம்மா
கோவிந்தா தாயே,
நின் அருளாடி வந்திடம்மா.
ஓடி வாடி அம்மா
உடுக்கை பம்பை முரசொலிக்க
தாயே,
உரிமை மேளம் தானொலிக்க
அத்தா
சித்தாங்கு ஆடை கட்டி தாயே சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூரில் கோவில் கொண்ட என் அங்காள ஈஸ்வரியே ஆத்தானே அடைக்கின்றேன் ஆடி இங்கே வந்திடம்மா.
கோவிந்தா ஓடி வாடி அம்மா
தாயே என் மலையனூர் அங்காளி, எங்கள் மாக்காளி திருசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, காக்கும் தேவியம்மா, மலையனூர் அங்காளி, எங்கள் மாக்காளி திருசூலியே. தாயே சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரத மீதேறி, தேரோடு வீதியிலே தாயே நீ ஆடி வந்திடம்மா. அந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே, மலையனூர் அங்காளி எங்கள் மாக்காளி திருசூலியே. தாயே ஆலய வாசலிலே அலங்கார தோரணமாம் எங்கள் அங்காளம்மனுக்கு அபிஷேக பூஜைகளா ஆடி வரும் தேரினிலே அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவளே எங்கள் அங்காளே ஈஸ்வரியே. திருவிளக்கின் ஒளியினிலே தாய திருவாக்கை சொல்லிடம்மா, திருவிளக்கின் ஒளியினிலே திருவாக்கை சொல்லிடம்மா, மாவிளக்கின் ஒளியினிலே தாய மங்கை குறி சொல்லிடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, மக்கள் குறை தீர்த்திடம்மா, மாங்கல்யம் காத்திடம்மா, எங்கள் மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே நீ மருளாடி வந்திடம்மா, மலையனூர் அங்காளியே எங்கள் மாக்காளி திருசூலியே.
அந்த உடலூர் பக்கத்திலே எங்க மனப்பாக்க கண்ணியம்மா, அவ மகளாடி வந்துடுவா எங்க மனப்பாக்க கண்ணியம்மா. அந்த அருளடி வெங்கினி எங்க மனப்பாக்க கண்ணியம்மா கொண்டிடுவா எங்க மனப்பாக்க கண்ணியம்மா. ஆடி வர ஓடி வர கன்னியம்மா, உங்கார உருவெடுத்தா கன்னியம்மா. எலுமிச்ச களி மீது கன்னியம்மா, எட்டு திக்கு போட்டு வர கன்னியம்மா. உடலூர் பக்கத்திலே இங்க மனப்பாக்க கன்னியம்மா, உங்கார உருவெடுத்தா எங்க மனப்பாக்க கன்னியம்மா. அவ மஞ்சள் நிற ஆடை கட்டி இங்க மனப்பாக்க கன்னியம்மா, அவ மகளாடி வந்துடுவா எங்க மனப்பாக்க கன்னியம்மா. அக்காலும் தங்கை அது கன்னியம்மா, ஏழு பேரு கொண்டவளா கன்னியம்மா. நாகவல்லி கண்டு வரா கன்னியம்மா, அவ நாகமாக ஆடி வர கன்னியம்மா. உழலூர் பக்கத்திலே எங்க மனப்பாக்க கன்னியம்மா, அவ ஓங்கார உருவெடுத்தா எங்க மனப்பாக்க கன்னியம்மா. பாளைய.